வணக்கம். வணக்கம். இப்போது இந்த சேனலில் இன்றைக்கி சாய்பாபாவை பற்றிய கொஞ்சம் தகவல்களை பேச போகிறோம். நம்ம சாய்பாபாவோட மகிமைகளை ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லி நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற விஜய் அவங்க சாய்பாபாவோட தீவிரமான பக்தர். அவங்க என்ன அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து சாமியை பற்றி என்ன கருத்துக்களை தெரிவிக்கிறாங்கிறத கேட்போம்.
sairam.
sairam.
Sri Sachidananda Sadguru Sainath Maharaj கி ஜெய்.
ம்.
இப்போ வந்து நான் வந்து பாபாவை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நினைக்கிறான்.
சரி.
ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வேண்டா அப்படி சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ வந்து அந்த பாபாவை வந்து நான் என்னவா நினைக்கிறேன், நான் எப்படி பாபா கிட்ட வேண்டிக்கிறேங்கிறத வந்து நான் உங்களுக்கு தகவல் சொல்ல போறேன்.
சொல்லுங்க சொல்லு.
பார்த்தீங்கன்னா நான் பாபாவை வந்து ஃபர்ஸ்ட் குருவா நினைக்கிறேன், ரெண்டாவது என்னோட சின்ன பிள்ளையா நினைக்கிறேன்.
சரி.
அது வந்து ஒரு விதத்துல நான் நினைக்கிறேன் அவரை, அவ்வளவுதான். இப்ப வந்து அது அவர் சின்ன பிள்ளையா நினைக்கும் போது, குருவா நினைக்கும் போதுமே வந்துட்டு நான் அவர்கிட்ட ஆர்டர் போடுறது கிடையாது. எனக்கு இதை பண்ணி கொடுன்னு நான் அவர்கிட்ட கேட்கறது கிடையாது.
ம். கேட்கறது கிடையாது.
நான் அவர்கிட்ட அவர்கிட்ட நான் என்ன என்னோட இஷ்ட தெய்வத்தை மனசுல நினைச்சுப்பேன், நானு அவரை குருவா நினைச்சுப்பேன்.
நினச்சி. ம்.
அப்படி நினைக்கும் போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, அவர்கிட்டக்க எனக்கு இந்த இது நடக்கணும்ப்பா, என்னோட லைஃப்ல இது நடக்க வேண்டியது இருக்கு, நான் உன்கிட்ட முறையிடுறேன், குருவா உன்கிட்ட முறையிடுறேன், நீ வந்து என்னோட இஷ்ட தெய்வத்துக்கிட்ட போய் சொல்லி அந்த தெய்வத்து மூலியமா எனக்கு நல்லது பண்ணுங்கோ, எனக்கு நல்லதுன்னு நீங்க அதை நினைச்சேன்னா பண்ணுங்கோ அப்படின்னு அவர்கிட்ட நான் எப்பவுமே வேண்டிப்பேன்.
இருக்கு. முறை பண்ணுங்க. ஒரு வேண்டுதல்.
நானு அவர் அது அப்படிதான் பண்றாரு. அவர் நம்ம வந்து நம்மளை வந்து நீ விரதம் இருணும் இதுவோ அவர் சொல்ல கிடையாது.
ம். சொல்லுங்க.
அது சச்சரிதத்துல ஒரு பார்ட்டே இருக்காது. ஸோ அதனால அவர் அவர் ஒருத்தர் வந்து சச்சரிதத்துல வந்து இருக்கும், அந்த அம்மா பட்னியா இருப்பா, அவரே கொண்டு போய் சாதம் கொடுப்பார், பட்னியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. அதனால அந்த மாதிரி வந்து அவர் வந்து அவர்கிட்ட வந்து நீங்க வந்து எனக்கு வந்து நல்லது எதுன்னு நினைக்கிறீங்களோ அதை நல்லபடியா பண்ணுங்கோ அப்படின்னு நீங்க வேண்டிண்டு குருவா அவரை பாவிச்சு வேண்டிண்டேன்னா உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கிட்ட சிவனா இருக்கலாம், கிருஷ்ணரா இருக்கலாம், அம்பாள் எல்லாத்துக்கிட்டையும் அவர் போய் சொல்லி என்னோட பக்தி இருக்கா, என்னோட பக்தர் இருக்கார், அவருக்கு நீங்க வந்து இதை செய்யுங்கோன்னு சொல்லி அவர் சொல்லி நம்மளுக்கு அவர் நல்ல விதமா செய்வார்.
ம். சொல்லி.
அந்த இதை வந்து நம்ம வந்து அவரை நம்புறவா, அவரை நம்பினவா கைவிட்டது இந்த சரிதத்திலே கிடையாதுங்கிறது தான் என்னோட ஒரு இது. நான் நிறைய அந்த மாதிரி பார்த்திருக்கேன்.
ம். கதைகள்லாம் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்.
மிராக்களும் நான் நிறைய படிச்சிருக்கேன், மிராக்களும் நிறைய நடந்திருக்கு. அதனால எல்லாரும் பாபாவை நம்புங்கோ, நம்பினார் கெடுவதில்லை, கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
நடக்கும்.
ஜெய் sairam. Sri Sachidananda Sadguru Sainath Maharaj கி Jai.
Jai sairam. Raj Jai.
sairam.
Thank you.